நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நீங்க நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் சரவணன் அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப அதிகமா பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு செய்தி என்னன்னா, savukku sankar மேல போடப்பட்ட அந்த குண்டாஸ். சமூக வலைத்தளங்கள் நிறைய பேர் சம்பந்தமா பேசிட்டே இருக்கிறாங்க. அச வழக்கறிஞராக உங்களுடைய பார்வையில savukku sankar மேல போடப்பட்ட அந்த குண்டாஸ் என்பது சரிதானா?
சரிதான். இப்ப savukku sankar மீது இப்ப என்ன வழக்கு போட்டிருக்காங்க?
ஒரு 7 வழக்கு போட்டிருக்காங்க.
7 வழக்கு. பிரதான வழக்கு என்ன?
பிரதான வழக்கு பெண் காவல்துறை அதிகாரிகளை வந்து தவறா பேசியதற்காக போடப்பட்ட வழக்கு.
அதாவது பெண் காவலர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயமே மாண்புமிகு தமிழக முதல்வர் மறைந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் பெண்களுக்கு வந்து மிக முக்கியமாக காவல்துறையில ஒரு பெரிய பங்கீடை கொடுத்தாரு. என்ன கொடுத்தாங்கன்னா, அனைத்து மகளிர் காவல் நிலையம் அப்படின்னு சொல்லி ஒரு புதிய முறையை உருவாக்கி அதன் மூலமாக பெண் காவலர்களை வந்து அதிகமான அளவுல சேர்த்தாங்க.
அவங்க தான் முறையை கொண்டு வராங்க. சரி.
பெண்களுக்கான பிரச்சனையை பெண்களே விசாரிக்கணும், அதுதான் சரியா இருக்கும். அந்த அடிப்படையில வந்துட்டு பெண் காவலர்களை நியமிச்சாங்க. காவல் அதிகாரிகள் இன்னைக்கு வந்து சார்பு ஆய்வாளராக, காவல் ஆய்வாளராக, உதவி ஆணையாளராக, துணை ஆணையாளராக, ஆணையாளராக, புறநகர்ல சூப்பரண்ட், இப்படி வந்து ஒரு மாவட்டத்தை நிர்வகிக்கக்கூடிய அல்லது ஒட்டுமொத்தமாக காவல்துறை நிர்வகிக்கக்கூடிய அளவிற்கு வந்து தன்னை வந்து மேம்படுத்திக்கிட்ட ஒரு பெண் இனம் இன்றைக்கு வந்து காவல்துறையில பணி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி பணி செய்யக்கூடிய பெண்களுக்கு ஏறக்குறைய சற்று ஏறக்குறைய 50% இருக்காங்க. அவங்க மீது வந்துட்டு அபாண்டமான அவதூறை கற்பிக்கிற விதமா அவர்களை வந்து மிக மோசமா வந்துட்டு அயோக்கியத்தனமா வந்து ஒரு கருத்தை வந்து சித்தரிச்சு வச்சிருக்கிறார். இது வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு கிராமப்புறங்கள்ல இருந்து ஒரு முதல் தலைமுறையா படிக்க வச்சு தன்னுடைய பெண்ணை வந்து காவல்துறையில வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஒரு சராசரி பெற்றோருடைய மனநிலையை மிக மோசமான வகையில சிதைக்கக்கூடிய ஒரு வேலையை வந்துட்டு சவுக்கு சங்கர் செஞ்சிருக்கிறார்.
அதனால போடப்பட்ட குண்டாசும் சரின்றீங்க.
நிச்சயமா.
ஆனா கருத்து சுதந்திரம் நடந்தா பாதிக்கப்படுதுன்ற மாதிரி கூட சில பேர் பேசுறாங்க இல்லையா?
சட்டத்துக்கு உட்பட்டு அவங்க வந்து பேசுனா அது கருத்து சுதந்திரம். தன்னுடைய விரும்பிய அரசியலை மிக தெளிவாக மக்கள் மத்தியில கொண்டு போறது கருத்து சுதந்திரம். ஆனா இது வந்து அபாண்டமான அவதூறை கற்பிக்கிற ஒரு விஷயம். அது savukku sankar வந்து சொன்ன செய்தி வந்து சாதாரண விஷயம் கிடையாது. இதை நீங்க எளிதில் கடந்து போகக்கூடாது. RSS agenda என்ன? பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, பெண்கள் பணி செய்யக்கூடாது, பெண்கள் வந்து அடுப்பூதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு, இப்படி பழமைவாதத்தை பேசக்கூடிய ஒரு அமைப்பு RSS.
ஆமா,
அதை நோக்கித்தான் நகர்ந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி நடக்கணும்னு சொல்லி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல ஏறக்குறைய வந்துட்டு 35 ஆண்டுகள் 40 ஆண்டுகளுக்கு மேல வந்து இருக்கக்கூடிய இந்த காவலர்கள, குறிப்பாக பெண் காவலர்களை அவதூறு செய்யக்கூடிய வகையில புதிதாக யாரும் பணிக்கு சேர்க்க கூட முடியாத அளவிற்கு அவருடைய மனதை காயப்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு கருத்தை வந்து இங்க பிம்பப்படுத்த முயற்சி பண்றாருன்னா இது ஏன் RSS அஜெண்டாவை இங்கே வந்து இங்க வந்து பிம்பப்படுத்த ஏன் savukku sankar முயற்சி பண்றாருன்னு சொல்லக்கூடாது?
ஓ, நீங்க புதுசா ஒரு கருத்து சொல்றீங்களே. ஓ, Savukku sankar பின்னாடி RSS இருக்குன்றீங்களா அப்ப?
நிச்சயமா. ஏன்னா கள்ளக்குறிச்சி மாணவனுடைய அந்த மரண செய்தி ஒட்டுமொத்தமா வந்து அந்த மாவட்ட மக்களே வந்துட்டு கொந்தளிக்க வச்சுச்சு.
ஆமா.
அந்த பெண் என்ன சமூகம் அப்படின்றெல்லாம் பார்க்கல. ஒரு பெண் குழந்தை வந்து கல்வி நிலையத்துல இறந்திருக்கிறாங்க. அந்த இறப்பை வந்துட்டு எப்படி இறந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்துட்டு அந்த பள்ளி நிர்வாகம் இருக்கு. ஆனா அந்த பள்ளி நிர்வாகம் மறைக்குது. இப்ப இந்த மாணவனுடைய மரணத்தை திசை திருப்ப பாக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகம் எழுப்பிய பெற்றோர்ல இருந்து அந்த ஊர் மற்ற பெண் குழந்தைகளுடைய பெற்றோர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் போய் போராடிக்கிட்டு இருக்க வேலையிலேயே எடுத்த எடுப்புலயே அது வந்து தற்கொலை தான் அப்படின்னு சொன்ன அயோக்கியம் தான் வந்து இந்த savukku sankar. உடற்கூறாய்வே நடக்கல. 174 போட்டிருக்காங்க. மாணவி ஜெயஸ்ரீனுடைய மரணம் முடிஞ்ச உடனே வந்து 174 போட்டு அந்த உடற்கூறாய்வு போஸ்ட்மார்ட்டம் வருது. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வெளியில வர்றதுக்கு முன்னாடியே இது தற்கொலை தான் சொன்னவர். ஏன்னா அந்த பள்ளி நிர்வாகி RSS மிக முக்கியமான பொறுப்புல இருக்கக்கூடிய, அங்க வந்து RSS வகுப்புகள்லாம் வந்து நடந்திருக்குது அந்த பள்ளியில. அப்ப எடுத்த எடுப்புலயே வந்துட்டு இவர் வந்து அந்த பள்ளி நிர்வாகத்திற்கு ஆதரவா வந்துட்டு புதிய கருத்தை உருவாக்குனவர். அவருடைய வேலை என்னன்னா வெளிப்படையாகவே வந்து ஊடகத்தின் மூலமாக ஒரு புதிய கருத்து உருவாக்கத்தை இது பண்றது, பணத்தை வாங்கிட்டு பேசக்கூடியவர். இப்ப இதனுடைய செய்தி ஒரு செய்தியை சொல்லிடுறேன். ஸ்டிங் ஆபரேஷன் சொல்லி கடந்த ஆண்டு வந்து மதன் ரவிச்சந்திரன் மூலமாக நிறைய ஊடகவியலாளர்கள் என்னென்ன செய்யறாங்க, எப்படி எப்படிலாம் வந்துட்டு அவங்க வந்து சமூக ஊடகத்தை பயன்படுத்துறாங்க, என்னென்ன கருத்தை உருவாக்குறாங்க, யார் யார்கிட்ட இருந்து பணத்தை வாங்கிட்டு எப்படி பேசுறாங்க, இது போல வந்து செய்தி ஒட்டுமொத்தமா வந்துட்டு அது உலகவே கலக்குச்சு. இங்க வந்து பெரிய அளவுல வந்துட்டு ஊடகத்தின் மீது இருக்கக்கூடிய நன்மதிப்பே கெடுத்த ஒரு செய்தி. ஸ்டிங் ஆபரேஷன் மூலமா வந்து எவன் வேணா நல்லவன், எவன் வேணா வந்து மக்களுக்காக பேசுவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ அவன்லாம் வந்துட்டு பணத்தை வாங்கிட்டு புதுசா பேசியிருக்கான் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு செய்தி வந்தது. அப்படி செய்தி வரும்போது ஏன் பணம் வாங்கிட்டு பேசினா என்ன தப்புன்னு கேட்ட அயோக்கியம் தான் வந்து இந்த savukku sankar. ஏன்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூண், மிகப்பெரிய தூண் ஊடகம். இன்னைக்கு அது வந்து செய்தி பத்திரிகையா இருந்து புத்தக வடிவில இருந்து இன்னைக்கு வந்து அது தொலைக்காட்சியா மாறி இன்றைக்கு வந்து எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு கையடக்க போன்ல, செல்போன் மூலமா, சோசியல் மீடியாக்கள் மூலமாக, இன்னைக்கு வந்து யூடியூப் இது போன்ற ஊடகங்கள் மூலமாக இன்னைக்கு வந்து மக்களை வந்துட்டு தன்னுடைய அரசியலை அமைப்பாக்கக்கூடிய அளவுக்கெல்லாம் வந்துட்டு இன்னைக்கு ஊடகங்கள் மாறிக்கிட்டு இருக்கு. ஜனநாயகத்தின் மிக முக்கியமான நான்காவது தூண். அப்ப இந்த ஊடகவியலாளர் இருக்கக்கூடியவர் தன்னை வந்து ஒரு துப்பறியக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக பிம்பப்படுத்தக்கூடிய இந்த Savukku sankar பணம் வாங்கிட்டு பேசினா என்ன தப்புன்னு கேக்குறாரு. அப்பவே இந்த மற்ற ஊடகங்கள்லாம் செருப்பு கழட்டி அடிச்சிருக்க வேணாமா? இது எல்லோருக்குமான ஒரு அவதூறு தானே. அப்ப பணம் வாங்கிட்டு பேசுறாரு அப்படின்னு சொன்னா அவர் அடுத்தடுத்து எப்படி அவர் நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. கடந்த தேர்தலில் கூட அதிமுக பணத்தை வாங்கிட்டு நேரடியாக அதிமுகவுக்கு ஆதரவு நிலைப்பாட்டுல பேசினாரு. ஆதரவு நிலைப்பாட்டுல பேசுற கூட தப்பு கிடையாது. ஆனா முழுக்க முழுக்க நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறது 10 வருஷமா பாரதிய ஜனதா கட்சி. மாநில சுயாட்சி வந்துட்டு மறுக்கப்படுது. இங்க ஆளுநர் வந்துட்டு முதல்வருடைய பணியை செய்ய விட மாட்டேங்கிறாரு. ஏகப்பட்ட தலையீடு. ஆளுநர் வந்துட்டு ஒரு RSS முகவராகவே வந்து பணி செய்யறாரு. தன்னை RSS பிரகடனப்படுத்திக்கிட்டு வேலை செய்யறாரு. ஆனா இந்த துப்புக்கட்ட Savukku sankar ஒட்டுமொத்தமா வந்துட்டு திமுக அரசை மட்டும் தான் குறை சொல்லிட்டே இருந்தாரு. அப்ப அவனுடைய நோக்கம் என்ன? அதை வந்து பணத்தை வாங்கிட்டோம், அதனால வந்துட்டு திமுக வைரம் ஒரு நிலையில இருந்தோம். அப்படி அரசியலை புதிய அந்த கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறதுக்காக ஊடகத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் வியாபாரி தான் வந்து ஊடக வியாபாரி தான், குறிப்பா ஊடக விபச்சாரி தான் வந்து Savukku sankar.
சரிங்க சார், சரி சார். இப்ப இன்னொரு கேள்வி எனக்கு, அதாவது அரசியல் சவுக்கு சங்கருடைய செயல்பாடுகள் அதெல்லாம் அப்பாற்றம், அதை தவிர்த்து ஒரு குண்டாஸ் போடுவதற்கான இதெல்லாமே சரியா, அந்த வழக்குகள் எல்லாமே சரியா, அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதாவது குண்டர் தடுப்பு சட்டம் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து வந்து ஒரு நபர் ஒரே குற்ற செயலை ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாருன்னா அந்த குற்ற சம்பவத்திலிருந்து அவர் ஈடுபடக்கூடாது, குற்ற சம்பவத்துல அவர் தொடர்ந்து ஈடுபடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கு தான் அந்த தடுப்பு காவல். இப்ப சவுக்கு சங்கரனுடைய வழக்குகள்லாம் என்னென்ன வழக்குகள்? 7 வழக்குகள் போட்டிருக்கிறாங்க, 7 குற்ற வழக்குகள். தொடர் குற்ற நடவடிக்கையில ஈடுபடக்கூடிய நபர் வந்துட்டு மீண்டும் மீண்டும் வந்து குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு பொது அமைதிக்கு பங்கு விளைவிக்கிறது, மக்கள் மத்தியில தேவையற்ற கருத்துருவாக்கம் பண்றது, சட்டத்தை மீறி வந்து சட்டத்திற்கு புறம்பாக வந்து ஒரு பணி இடத்தை ஒரு குற்ற சம்பவத்தை செய்யறது அப்படிங்கறத வந்து தடுக்கிறதுக்கு தான் அந்த குண்டர் தடுப்பு சட்டம்.
ஓ, முத வழக்கு போட்டப்பே வந்து அவர் சரியா இருந்திருந்தாருன்னா பிரச்சனை கிடையாது. அடுத்து ரெண்டாவது வழக்கு வர்றப்ப அவர் தொடச்சுவாரு.
பொதுவாகவே அப்படித்தானே போடுறாங்க. எடுத்த எடுப்புலயே வந்துட்டு யார் மீதும் வந்து குண்டர் தடுப்பு காவல் எல்லாம் போடுறது கிடையாது. ஒரு எந்த ஒரு குற்றவாளியா இருந்தாலுமே ஒரு சில வழக்குகள் அவரை பார்ப்பாங்க, அவருடைய நடவடிக்கையை கண்காணிப்பாங்க. தொடர்ந்து அவர் குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாருன்னா வேற வழி இல்லை. அந்த குண்டர் தடுப்பு காவலினுடைய நோக்கமே ஓராண்டு காலம் அவரை சிறையில வந்து பிணையில் விடாம வைக்கணுன்ற நோக்கமே அவருடைய நடவடிக்கையை வந்துட்டு அப்சர்வேஷன் பண்ணி அவர் வந்துட்டு இதே கண்டினியூஸா தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கிறாரு. இந்த குற்றவாளியை வந்து பிணையில் விட்டாங்கன்னா மீண்டும் வந்து அந்த குற்ற சம்பவத்துல ஈடுபடுவார் அப்படிங்கிறதுக்கான தடுப்பு காவல் தான் வந்து குண்டர் தடுப்பு சட்டமே தவிர வேற ஒன்றும்
வேற உள்நோக்கங்கள்லாம் இல்லைன்ற மாதிரி சொல்றீங்க.
இல்ல, அவருடைய குற்ற வழக்கினுடைய பின்னணி பார்த்தோம்னா அடுத்தடுத்து செஞ்சுட்டே வர்றாரு, தொடர்ந்து குற்ற நடவடிக்கையில் ஈடுபடுறாரு. இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, காவல்துறை மீது வந்து இவ்வளவு பெரிய அபாண்டமான களங்கத்தை கற்பிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு இப்ப சமீபத்துல? ஏன்னா தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய கேஸ் நடந்தது. காவல்துறை தலைவர் பதவியில இருந்த ஐஜி ராஜேஷ் தாஸ்ன்றவரு ஒரு பெண் சூப்பரண்ட் லெவல்ல இருக்கக்கூடிய கண்காணிப்பாளராக இருக்கக்கூடியவங்களை வந்து பாலியல் வல்லுறவுக்கு ரொம்ப அவரை ஃபோர்ஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவர் மீது வந்து அந்த அம்மா புகார் செஞ்சு அந்த புகாரின் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுத்து அவரை பணி நீக்கம் செஞ்சு இன்னைக்கு நீதிமன்றத்திலையும் வந்துட்டு அவர் தண்டனை பெறப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறை எவ்வளவு பாதுகாப்பாக இயங்கிட்டு இருக்குது. பெண்கள் இந்த அளவுக்கு வந்துட்டு பணி செய்யற இடங்கள்ல அவங்களுக்கு எந்த காவல்துறைன்னு கிடையாது, எந்த அலுவலகத்துல யாரு எந்த பணி செஞ்சிருந்தாலும் பணி செய்யக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய சட்ட விதிகள்லாம் இருக்கு. அதை நடைமுறைப்படுத்துறதே காவலர்கள் தான். குறிப்பாக பெண் காவலர்கள், அனைத்து மகளிர் காவல் நிலையம் தான். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை எல்லாம் அவங்க தான் வந்து இது பண்றாங்க. இன்னும் போற நீதித்துறையிலுமே தமிழ்நாடு அரசு என்ன செஞ்சிருக்கிறாங்க, பெண்களுக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்கிறதுக்குன்னு தனியா வந்துட்டு குற்றவியல் நடுவர் இருக்கிறாங்க, மாவட்ட நீதிமன்றம் இருக்குது, மகளிர் நீதிமன்றம்னு. குழந்தைகளுக்கு அதே மாதிரி பாதுகாப்புக்காக வந்துட்டு குழந்தைகளுக்கு போக்சோ நீதிமன்றங்கள் இருக்குது, அதுக்கான சட்டங்கள் இருக்குது. இப்படி விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்னா அதனுடைய பணி செய்யற இடங்கள்ல இப்படி பணி பாதுகாப்பு தேடணும்னா நீங்க இந்தந்த சட்டப்படி அணுகலாம்னு சொல்லி ஒரு சட்ட விழிப்புணர்வு வேணா ஒரு ஊடகவியலாளர் சொல்லலாம். ஆனா ஒட்டுமொத்தமாக களங்கம் கற்பிக்கக்கூடிய வகையில புதிதாக வந்துட்டு ஒரு விளிம்பு நிலை சமூகத்தில் இருக்கக்கூடியவங்க முதல் தலைமுறையா இப்பதான் படிச்சு ஒரு வேலைக்கு பணியிடத்துக்கு அனுப்பணும், காவலர் பணியா இருக்கட்டும், நிர்வாக பணியா இருக்கட்டும், நீதித்துறையா இருக்கட்டும், வேற எந்த துறையா, மருத்துவத்துறையா இருக்கட்டும், எந்த துறையிலையும் தன்னுடைய பொண்ணு வந்துட்டு வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களுடைய கனவை சிதைக்கக்கூடிய வகையில
அந்த கட்டமைப்பு உடைக்கிறாரு.
பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பே இல்லை, பணி செய்யற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு தான் savukku sankar இது போல பேச்ச பேசியிருக்கிறார். ஏன்னா ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லானது, காவல்துறையை டச் பண்ணிட்டாருன்னா அடுத்து எல்லாத்தையும் பேசிடுவார்.
அதுவும் சமீபத்துல
அதுதான் சொல்றேன், இவருடைய பேச்சுக்கு பின்னாடி, இந்த கருத்து உருவாக்கத்துக்கு பின்னாடி RSS இருக்கு அப்படிங்கிற அச்சம் இருக்கு. ஏன்னா RSS அஜெண்டாவே பெண்கள் பணிக்கு செல்லக்கூடாது, பெண்கள் கல்வி கற்கக்கூடாது, பெண்கள் பழமைவாதத்துல இன்னமும் வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும், முடங்கி கிடக்கணும், ஆணுக்கு கீழே கீழே வந்து அடிமையா இருக்கணும் அப்படிங்கிற அந்த பழைய சித்தாந்தத்தை நோக்கி அதை நடைமுறைப்படுத்துற துடிக்கிற ஒரு அமைப்பு தான் RSS Sangh Parivar கும்பல். அவங்களுடைய கருத்தும் Savukku sankar பேசின அந்த கருத்தும் ஒண்ணுக்கு ஒண்ணு சரியா இருக்கு. அதனால அது savukku sankar ஏதோ பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்க கூடாது. இதற்கு பின்னாடி RSS அபாயகரமான முகம் இருக்கு.
கண்டிப்பா சார், ரொம்ப நன்றிகள். பல்வேறு வகையான தரவுகள்லாம் பகிர்ந்துக்கிட்டீங்க. குறிப்பா வந்து ஒரு புதியதாக ஒரு கருத்து சொல்லியிருக்கீங்க. மேபி சவுக்கு சங்கருக்கு பின்னாடி RSS இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு செக் வச்சிருக்கீங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அந்த களத்துல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து அவருடைய குணாதிசயங்கள் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நன்றி சார். நன்றி.
நன்றி.